பணத்தின் பரிணாம வளர்ச்சி. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பணம் எப்படிலாம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு பார்க்குறோம். அந்த காலத்தில் வந்து பணம் கிடையாது. பணம், காசு, நாணயம் எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு பொருளை வாங்குறதுக்கு ஒரு பொருளை கொடுத்து மற்றொரு பொருளை வாங்குவாங்க. அதுக்காக ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருள் வாங்குறதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறை. அடுத்து இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சு நாணயம், முத்துக்கள், சிற்பிகள் இந்த மாதிரி கண்டுபிடிச்சி அது மூலமாக பணம் கொடுத்து பொருட்கள் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் காகித பணம் கண்டுபிடிச்சி அது மூலமாக பொருட்கள் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ATM, bank, credit card, GPay, Google Pay இது மூலமாக பணம் கொடுத்து பொருட்கள் வாங்குறாங்க. இது வந்து ஈஸியாக இருக்குது.
இதோட பெயர் வந்து இருப்புநிலை குறிப்பு. இருப்புநிலை குறிப்பு அப்படி என்னன்னா, சொத்துக்கள் எவ்வளோ, பொறுப்புகள் எவ்வளோ அப்படின்னு பார்க்கறதுக்கு வந்து இந்த இருப்புநிலை குறிப்பு தான் பயன்படுது. வியாபாரத்தோட இறுதிநிலை முடிவையும் இந்த இருப்புநிலை குறிப்பு தான் பார்க்குது. வியாபாரம் லாபமோ நட்டமோ அதை தீர்மானிக்கிறது இந்த இருப்புநிலை குறிப்பு தான். வணிகத்தோட நிலை நிலைத்தன்மையும் இதுதான்.
இது வந்து நீர்வழி போக்குவரத்து. நீர்வழி போக்குவரத்து அப்படின்னா நதிகள், கடல்கள், கால்வாய்கள் இதன் வழியாக வந்து கப்பல், படகு, பொருட்களையும் மக்களையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது தான் நீர்வழி போக்குவரத்துன்னு சொல்கிறோம். முன்னொரு காலத்துலேயும் இப்போ இருக்கிற காலத்துலேயும் கூட நம்ம நீர்வழி போக்குவரத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ முக்கியமாக வந்து பெட்ரோலியம், கச்சா எண்ணெய் இதெல்லாம் கொண்டு போகிறதுக்கும் நம்ம நீர்வழி போக்குவரத்தை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இது வந்து எரிபொருளெல்லாம் மிச்சப்படுத்துது. சுற்றுச்சூழல் மாசுபாடையும் மிச்சப்படுத்துது.
இது வந்து வான்வழி போக்குவரத்து. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அதிவேகமாக பயணிக்கிறது வந்து இந்த போக்குவரத்து வந்து பயன்படுகிறது. இதில் வந்து மக்கள், சரக்குகள், பொருட்கள் வந்து பயணிக்கிறது. இதில் வந்து பயணிக்கிறது வந்து பயணித்தா இதில் வந்து அதிக அளவு பணங்கள் தேவைப்படுகிறது. நேரம் குறைவு, பணம் வந்து அதிகமாக தேவைப்படுகிறது.
இது வந்து நிலவழி போக்குவரத்து. இதில் வந்து காரு, பைக்கு, பஸ்ஸு, ட்ரெயின் இதெல்லாம் போகும். ட்ரெயினில் வந்து மக்கள்கள் பயணிப்பார்கள். சரக்குகள் ஏற்றிச் செல்ல வந்து இந்த ட்ரெயின் வந்து உதவுகிறது.
இது வந்து சத்தான உணவுப் பொருட்கள். இப்போ உள்ள இது வந்து சத்தான உணவுப் பொருட்கள். இப்போ உள்ள மக்கள் இந்த மாதிரி சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி விவசாயம் பண்ண பொருட்களை சாப்பிடுங்க. அப்போ தான் எந்த நோயும் வராது. இந்த மாதிரி சந்தைக்கு போகையில் இந்த மாதிரி சத்தான பொருட்களை வாங்கும் போது நெகிழி பை யூஸ் பண்ணாமல் துணிப்பையில் வாங்கி இது பண்ணுங்கள். அப்போ தான் உடம்புக்கு நல்லது.
இது வந்து முன்னோர் காலத்து சந்தை. நம்ம வந்து முன்னோர் காலத்தில் வந்து மண்பாண்ட பொருட்கள், சில்வரு, கண்ணாடி பாத்திரம் இந்த மாதிரி பயன்படுத்துவோம். இப்போ நம்ம வந்து அதிகமாக பிளாஸ்டிக் பொருட்களையும் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி உணவு நம்ம சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பீட்சா, பர்கர் இந்த மாதிரி சாப்பிட்றதுனால இப்போ உடம்பு கெட்டு போகுது. முன்னோர் கால பொருட்கள் சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும். இது வந்து முன்னோர் காலத்து நாட்டு மருத்துவ பொருள். நம்ம வந்து இப்போ வந்து ஆஸ்பத்திரிக்கு போய் காசை வேஸ்ட் ஆக்குறதுக்கு முன்னோர் காலத்தில் உள்ள சுக்கு, இந்த மாதிரி இஞ்சி, இந்த மாதிரி பொருட்களை வந்து சத்தா சூப்பு இந்த மாதிரி வச்சு குடிக்கலாம்.
இது வந்து கைவினை பொருட்கள். முன்னோர்கள் வந்து இதை பயன்படுத்தினாங்க. இப்போ யாரும் பயன்படுத்துறது இல்லை. அந்த காலத்தில் வந்து புளி, மிளகாயெல்லாம் வச்சு யூஸ் பண்ணாங்க. இதில் வந்து சுய உதவி குழுலேருந்து சொல்லி கொடுக்குறாங்க. நீங்களும்
இது வந்து சுய உதவிக்குழு வந்து பெண்களுக்கு இலவசமாகவே சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து மேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இப்படி செவத்துல மாட்டி இப்படி வால் ஹேங்கராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேப்பர், நம்ம பேப்பரை வந்து சும்மா கசக்கி கீழே போடுறதுக்கு பேப்பரை வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணால் ஒரு மறுசுழற்சி பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான்.
இது வந்து கைவினை பொருட்கள். இது அழகு பொருட்களையும் பயன்படுத்திக்கலாம். இதை இப்படி பண்ணுறது மூலமாக பொருளாதாரத்தை நல்லா மேம்படுத்தலாம்.
இது வந்து பாரம்பரிய கீரை விதைகள். இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காலத்துலலாம் பாட்டிங்க வீட்டிலலாம் எப்படி இருக்கும்னா பரண் மேலே இருக்கும் கீரை விதைகள். அது முக்கியமாக அரைக்கீரை. அரைக்கீரை கண்ணுக்கு நல்லது. இந்த தண்டுக்கீரை அது காலுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கீரை விதைகளை அந்த காலத்தில் பயிர் பண்ணாங்க. இப்போல்லாம் அது கிடைக்க மாட்டேங்குது, அது அரிதாக இருக்குது. எல்லாமே விதைச்சாலும் கெமிக்கலான உரங்களை போட்டு விதைக்கிறாங்க. அதனால் இந்த காலத்தில் உள்ளது, அந்த காலத்தில் உள்ளது இந்த காலத்தில் இல்லை.
பொருட்களை வந்து சேமித்து பாதுகாக்கிற இடம் தான் பண்டக காப்பகம். பண்டக காப்பகத்தில் வச்சு நீண்ட நாள் வந்து பொருட்களை பயன்படுத்தினா, பண்டக காப்பகத்தில் வைக்கிறனால எந்த பொருட்களுக்கு வந்து எந்த சேதமும் ஏற்படாது.
இது வந்து கற்கால கருவிகள். கற்கால கருவிகளை பயன்படுத்துறது வந்து வேட்டையாடுறது, மரம் வெட்டுறதுக்கு இந்த கருவிகளை பயன்படுத்துவாங்க. கோடாரி, ஈட்டி. இது வந்து சின்ன தீ வந்து வர்றதுக்காக யூஸ் பண்ணாங்க. இது வந்து வரலாற்று, இது மொத்தமாக சேர்த்து அச்சுளியல் கருவிகள்னு அழைக்கப்படுது. இது வந்து வரலாற்று சீட்டு, வரலாற்று முக்கியமான நியூஸு, முக்கியமான நிகழ்வுலாம் இதில் இருக்கும்.
இது வரலாறு பொருளியல் கண்காட்சி. இங்கே வந்து நான் எதை காட்சிப்படுத்தியிருக்கேன்னா, வணிகவியல் சார்ந்ததை காட்சிப்படுத்தியிருக்கேன். இது வந்து ஒரு அந்த காலத்தில் உள்ள மரத்தினால செஞ்ச வீடு. இது விளக்கு. இது புழுங்கல் எள்ளெல்லாம் சேமித்து வைப்பாங்க. இது வந்து சுருக்கு பை. இது வந்து படகு. இது எல்லாமே வந்து அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி ரொம்ப ஆரோக்கியமாக 100 வயசுக்கு மேலேயே வாழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நமக்கு சராசரியாக 65 வயசை கூட சொல்ல முடியல.
இதுதான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற வாழ்க்கை முறை. அப்படி நம்ம இந்த வாழ்க்கை முறையெல்லாம் மாற்றிக்கிட்டா கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நம்மளும் ரொம்ப காலத்துக்கு வாழலாம். இந்த மாதிரி பொருட்கள் இந்த இதெல்லாம் எப்படி அழிஞ்சிச்சு அப்படின்னா தொழில் புரட்சின்னு ஒன்று வருது. அதுக்கப்புறம் எல்லாமே பன்னாட்டு நிறுவனங்கள் நிறுவப்படுகிறது. இதனால நம்ம கலாச்சாரம் அழியுது. அதுவும் இந்தியன்ஸுக்கு சொல்லவே தேவையில்லை, வெஸ்டர்ன் கல்ச்சரை உடனே பிக்கப் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம முன்னோர்கள் நிறையா பொருட்களை வடிவமைச்சிருக்காங்க. அதுபடி நம்ம இருந்தோம்னா நம்ம ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக சந்தோஷமா வாழலாம்.
இது வந்து entrance exam for all groups. இதை வந்து நம்ம யாராக இருந்தாலும் எந்த குரூப்பாக இருந்தாலும் எழுதலாம். இந்த மாதிரி எக்ஸாம் எழுதுனா நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாகவே நம்ம காலேஜில் சேர்த்துக்குவாங்க. இந்த மாதிரி கிளாட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் கிளாட்டும் கியூட்டும் ரொம்ப முக்கியமானது. அதில் பாஸ் ஆனாலே நமக்கு வந்து லாயர் ஃப்ரீயாகவே படிக்கலாம்.
இது வந்துட்டு ஆர்ட்ஸ் குரூப் படித்தவங்கெல்லாம் என்னென்ன கோர்ஸ் எடுத்து பண்ணலாம் அப்படின்றது இதில் இந்த படிப்பெல்லாம் போட்டிருக்கு. இதில் எம்ஏ தமிழ், பிஏ தமிழ் எடுத்தால் நம்ம எம்ஏ பண்ணலாம், அதுக்கடுத்து பிஎட் பண்ணலாம், அதுக்கடுத்து எம்ஃபில் பண்ணலாம், அதுக்கடுத்து பிஹெச்டி பண்ணலாம். அந்த மாதிரி போட்டிருக்கு.
இந்த வரலாறு, பொருளியல், வணிகவியல் கண்காட்சினால எங்களுக்கு எல்லாத்தையுமே நாங்கள் எக்ஸிபிஷனாக பார்க்கும்போது, இப்போ நாங்கள் தியரியாக படிச்சிருப்போம் பற்று வரவு அப்படி, அதை நாங்கள் ஒரு தராசு மூலமாக நேரடியாக பார்க்கும்போது இதெல்லாம் ஓ இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு இமேஜினேஷனுக்கு ஒரு இது கொடுக்குது. எங்கள் தியரிக்கு கீ கொடுக்குற மாதிரி இது அமையுது. அதனால வரக்கூடிய எக்ஸாமில் நாங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுவோம் இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக பார்க்குறனால. இதனால எங்களுக்கும் நல்லா மூளை அந்த பார்க்கும்போது நல்லா இதெல்லாம் ஓகே இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் தியரினா அப்படி தியரியிலேருந்து ப்ராக்டிக்கல் போகிறதுக்கு ரொம்ப உதவுது. நாங்களே செய்கிறனால எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் இருக்கிறதே எங்களுக்கு வந்து இப்போ தான் தெரியுது. இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் இருக்கிறதுனால ஓ நமக்கு கிளாரிட்டி கிடைக்குது, இது எல்லாத்தையுமே பார்ப்போம். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கண்காட்சி, இந்த Exhibition. ரொம்ப நன்றி.